பிரியம்
Toronto Premium Outlet.
இப்போ பிடுங்க கூடாது, அது பெருசா வரும்.
இது என்ன முத்து இல்லை,
ஓ,
அந்த கட்டர் எடுத்து கனங்கட்டி மைண்டில் ஒரு அட்ரஸை கட்டு உள்ளங்கையில் எழுதி கொண்டு தான் வலிக்கிறது வலிக்கிடைக்க.
தெரியாது எனக்கு. ஆ, இல்ல பல விதங்கள் இருக்குது.
Everyone tired.
Hello Lishani, how are you? வளமையா நாங்கள் எங்க போறோம் வண்டி இவரைத்தான் கேட்கிறேன் நான், இல்லாட்டி மாலவி அக்கா. இன்றைக்கு நாங்கள் எங்க போறோம்? சாந்தி அக்கா தான் சொல்ல வேணும்.
Premium Outlet, Toronto Premium Outlet, four o one Trafalgar எக்ஸிட்டில் இருக்குது.
பிரியம். ஆ, ஓகே ஓகே.
மில்டன் மில்டன்
டஃபாகர் டஃபாகர் எக்ஸிட்டை தான் நான் சொன்னேன். நான் எனக்கு அதுதான் விளங்கினது.
ஓ மில்டன்ல இருக்குது.
ஓகே. ஓ
இந்த இதில் வெஜிடபிள் எல்லாம் வச்சு விற்கிற ஃப்ரெஷ்ஷாக ஃபார்மில் விற்கிறேன்.
யா,
Forty fifty five minutes.
நாங்கள் எங்கேயோ போக கதைச்சு எங்கேயோ வந்து இப்போ டொரண்டோ பிரீமியம் அவுட்லெட்டுக்கு வந்து நிற்கிறோம்.
Same same தான். உள்ளுக்குள்ள கடைகளும் எல்லாம் சேம்
இது வந்து இந்த நயக்ரா அவுட்லெட் நாங்கள் முந்தி போனாங்க, நானும் யூடியூப்ல போட்டிருப்பேன் உங்களை பார்க்கறதுக்கு. அத மாதிரி தான் இருக்குது. என்ன என்ன சாந்தி அக்கா?
சேம் சேம்.
அத ஆ சேம் என்ன அதே மாதிரி தான் கட்டி இருக்கு.
அந்த உள்ளுக்கு எல்லாம் ஸ்டோர் எல்லாம் அந்த டிசைன்.
ஆ, Niagara அவுட்லெட்ல இருக்கிறது இங்க അതിന്റെ copy.
Yeah, I know that. பாருங்க, நான் சிக்னல் போட்டு நிற்கிறேன்.
Hello Lishani, how are you?
Good.
Where we are?
Ring more.
Yeah, which mall?
One night more.
Toronto Premium Outlet.
நான் கூட ஷூ போடுறது நடக்க சுவா.
போன உடனே இப்படித்தான் சம்மருக்கு வெளியில் நல்ல வடிவாக இருக்கும். நடுவில் ஒரு பாதை, ரெண்டு பக்கமும் கடையால். இதே மாதிரியே தான் அங்கே நயக்ரா ஃபால்ஸ்லையும் இருக்குது. நல்ல ஒரு வித்தியாசமாக நாங்கள் அப்படியே நடந்து கொண்டு அரட்டை அடித்து கதைச்சு கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இடைக்குள்ள பார்த்தீங்களான்னு சொன்னால் அங்கங்கே நின்று வடிவான இடங்களில் மரங்களை பார்த்து, பூ மரங்களை பார்த்து, அதில் ஒரு நாலஞ்சு படத்தை எடுத்து ஆளுக்காள் அதில் கொஞ்ச நேரம் நின்று கதைச்சு அப்படியே எங்களோட பயணம் போய்கொண்டிருக்குது. சும்மா ஒரு லிஷானியை பார்த்துட்டு வருவோம்னு தான் போனது. எங்களை வந்து லிஷானி படம் எடுத்தவா அந்த எடுத்த படத்தை காட்டுறா, எப்படி எடுத்திருக்கிறோம்னு சொல்லி. நல்ல வடிவாக எடுப்பா படம். அதில் நல்ல வடிவாக படங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோம். இப்போ அதைத்தான் கதைக்கிறோம். ஆனால் என்ன பிரச்சனைண்டா, ஆஸ் ஆல்வேஸ் பேக்ரவுண்டில் பாட்டு சத்தம். அதால் வந்து நாங்கள் மியூட் பண்ணி போட்டு நான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்குறேன் இப்போ.
I'm not feel like to eat that.
காசா பணமாக காண்ற கடைக்குள்ளே எல்லாத்துக்குள்ளேயும் போய் எல்லாத்தையும் சுற்றி அடித்து பார்த்து எல்லாம் ஆராய்ச்சி செய்து கொண்டு அப்படியே எங்களோட பயணம் தொடர்கிறது. பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நன்றி. நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்கள், அதுக்கும் நன்றி. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் ஒரு கல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ந்து காணொலியை பார்த்தால் அது எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
Forty-four percent off. Hundred and eighty, normal price.
Oh my God, இது இட்டும் பாரம் ஹண்ட்ரட் டாலர்ஸ் ஆம் இது.
I mm. Hundred and eighty is a hundred six.
அடுத்ததாக என்னுடைய ஃபேவரேட் கடை இது கெஸ். வந்து நான் எனக்கு விருப்பம் இந்த கெஸ் இந்த ஸ்டைல் எல்லாம் விருப்பம். இஷானி வந்து அதுக்குள்ளே ஒரு பேண்ட்ஸ் ஒன்று எடுத்தவா பிங்க் கலரில். அவாக்கு அதை அந்த அம்மா வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். எங்கே சாப்பாடு வேண்ட போகிறீங்க? இங்கே can you check it?
Sushi.
Lishani ஹங்கிரியா மேனா
Yeah. We put inside the.
இருக்கு. சாப்பிட போகிறோம். பசி வந்துட்டுது எல்லாருக்கும்.
அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி தெரியல, கொஞ்சம் தானே இருக்கு.
ஓ
மேபி பை சம்திங் எல்ஸ் அம்மா.
சிரிப்பை பாருங்க, சிரிப்பு அவாண்ட.
This is my favorite food.
ஐயோ, that's show to me.
ஓ, அதான்
Lishani's Lishani's favourite food. Nice, very good. Let's go eat.
Mommy, look. This is next to me. Here's something.
Hmm oh okay, wait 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 wait. Okay,
This is my favorite sushi salmon.
nice. Oh nice, so cool. Yeah,
கட்டிட செய்தாலும் யாருக்கும் போட்டு கொடுக்கணும்.
அதான் பிரச்சனை.
இதெல்லாம் கட்டாய் கட்டி போட்டு பொடியன் கொட்டி நாரில் சால்வை பட்டு கொட்டி எல்லாம்
Ah, wait wait wait. Do you like McDonald's ice cream?
Yes, I like this. I like McDonald's like.
I know. லிஷானிக்கு உரைப்பாம் சாப்பாடெல்லாம், அதால ஐஸ்கிரீம் வேணுமாம் என்ன?
Yeah.
Shoe பாப்போமா நைக்கில நீங்களும் பார்க்க போறீங்களா? ரோட் டிராஃபிக் ஆக்கணும் போறோம். அதோட என் மைண்டில்
ஓ
The menu for other food.
no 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 we go the Nike then we go the road get traffic.
அவாக்கு
Just us two.
அவன் Ice cream.
Ah Lishani
And it's match.
Outlet எல்லாம் முடிஞ்சு நாங்க களைச்சு போனோம். சரியான வெக்கு என்ன இன்றைக்கு?
இந்த வெக்க தான் எங்களை கில் பண்ணுது. இன்றைக்கு பாருங்க, இப்போ தேர்ட்டி டூ காருக்குள்ள காட்டுது.
அதான் தேர்ட்டி டூ இன்றைக்கு, ப்ளஸ் தேர்ட்டி டூ, முப்பத்தி ரெண்டு பாக செல்சியஸ்.
யா
அவ்வளோ ஹீட் ஆயிருக்கு பாடி. அதால எங்களுக்கு கதைக்கிறதுக்கோ வானொலி எடுக்கிறதுக்கோ எனர்ஜி இல்லை. என்ன லிஷானிக்கு இன்றைக்கு லக் அடிச்சிட்டு என்ன? Nike shoe and then what
And some sushi.
and
And new pants.
yes, pink colour, right?
Yeah.
Yes.
Guess one, yeah.
Yeah.
So Lishani அது வாங்கினவா இன்றைக்கு.
ஒன்லி லிசானி தான் இன்றைக்கு லாட்ரி.
லிஷானி யா, நாங்களும் ஒன்றும் வாங்கல. எங்கள்கிட்ட எல்லாம் கிடக்கு. என்ன கம்ப்ளைண்ட் பண்ண ஒன்றும் இல்லை.
டூ மச்சா இருக்கு. யா, எங்கட மெயின் இனி போக போறோம் திருப்பி ஃபுட் வாங்க.
ஓ வேண்டாம், நாங்கள் சாப்பாடுக்கு தான் திரிகிறோம். என்ன அதான்.
அதுதான் மெயின்.
ஓ அப்போ இண்டியான் பிளான் வந்து அதான் முதல் premium outlet, Toronto premium outlet வந்தாச்சு, முடிஞ்சது கதை. இனி எங்கேயோ போக போகிறோம். எங்கே போக போகிறோம்?
எங்கேயாவது ஃபுட் ஐம்பது இடம் பார்ப்போம் போகிறோம்.
அம்புற இடம் போவோம். லிஷானி ஐஸ்கிரீமா இன்றைக்கு கூத்து தான் எங்களுக்கு.
Ice cream.
என்ன ice cream? Yes.
Yeah,
Hello Malavi, Malavi is there too.
everyone tired for this weather.
அதான் வெதரால.
Okay, can I move? Somebody waiting.
You want, you want dessert too?
என்ன தெரியுமா, எனக்கு கூகுள் மேப் வேணும், இல்லாட்டி இந்த ஆப்பிள் இந்த மேப் வேணும்.
No, I don't know.
சாந்தி அக்கா வந்து map போடாம என்னண்ட ஓடுறீங்க?
I ice
அதான் என்ற கேள்வி.
sure.
அதுக்கால விடுறீங்க, இதுக்கால விடுறீங்க. இப்ப மூன்று மெக்டொனால்ட்ஸ் கண்டதான் நான் காணையில, நான் கதை விசியில இருந்துட்டேன். அது என்னென்ன அந்த டேலண்ட் உங்களுக்கு வந்தது?
இல்ல, டேலண்ட் இல்ல. நாங்க டிரைவிங் ஸ்டார்ட் பண்ணின டைம்ல எங்களுக்கு செல்போன் இல்ல. அப்ப செல்போனே வேற இல்ல.
ஆ
நாங்க மைண்ட்ல ஒரு அட்ரஸை கட்டு உள்ளங்கையில எழுதி கொண்டு தான் வலிக்கிறது வலிக்கிடைக்க.
ஆ
அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ்.
Mommy,
இப்ப நான் உள்ள கையில எழுதி கொண்டு தோட பழிக்கிறட்டோ?
நான் எயிட்டி நைன் நைன்டில டிரைவிங் செய்ய செல்போன் அப்ப வரவே இல்லை ஒரு தர டைம் நார்மலாவே.
ம்
அப்ப நாங்க பழக இல்லை.
ஐஸ்கிரீம் வேண்டுறோம் மெக்டொனால்ட்ஸில். லிஷானி என்ன என்ன ஆர்டர் பண்றீங்க அம்மா?
I'm getting the double uh, caramel sundae.
Double caramel sundae
Double caramel sundae.
இங்கே தான் ஆர்டர் பண்ண வேணும். இதில் என்ன ட்ரை த்ரூவில் ஆர்டர் பண்ணுறோம்.
They have strawberry too. You don't want strawberry?
No.
Oh.
Hi there.
Hi.
Hi, collect some points.
No.
What can I get for you?
Yeah, can I have one sundae caramel, double caramel sundae?
Double caramel?
Yeah.
Did you want extra caramel?
Extra, yeah, please.
Okay. Anything else for you?
And one cone uh, vanilla, right?
ம்
Yeah.
A vanilla cone? Did you want it in a cup?
Uh, the cone, please.
The cone, right?
Yeah.
Vanilla cone? Did you want it in a cup?
Yeah. I'm sorry?
Did you want the vanilla cone in a cup?
No, just we want on the cone, please.
Okay, so one caramel sundae, extra caramel, and a vanilla cone. Anything else for you?
Yeah, one medium, uh, what cone?
Ice coffee.
Uh, ice coffee.
Medium iced coffee?
Ice coffee caramel, please.
Okay.
Ice coffee வந்தது நானா மறந்து போனேன். என்ன எவ்வளோ வெயில்
அது நீங்க குடிக்கலாம், நீங்க வந்து ஸ்கினி
சரியா?
ஸ்கினி
உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் மட்டும் எல்லாம் இருக்கு. பத்து டேப்லெட் போடணும் ஒரு நாளைக்கு.
எல்லாம் இருக்கு. இங்கால மெக்டொனால்ட்ஸ், இங்கால வந்து டிம் ஹோட்டன் இருக்குது.
This is the famous plaza, right? India, <laughs> India Plaza.
ஆ நாங்க வந்து இது பிரம்டனா?
Yeah.
This Brampton? Okay. So நான் நிற்கிறோம்.
Brampton famous தானே.
யா, என்ன எவ்வளவு காசு இந்த ice cream cone?
Two for two dollars. One dollar special now.
Ah okay. Ah okay, அப்போ one dollar.
Sunday, Sunday.
Ah One dollar உண்டு.
Yeah, Sunday. அது அது Special போகுது.
Okay okay.
அதில் சைன் இருந்துச்சு பார்த்தீங்களே.
ஆ நான் கவனிக்கல, எனக்கு தெரியாதா? என்ன பேர் இதுக்கு?
Ice coffee caramel.
Okay.
இல்லைன்னா அது கயர்மெல்லோ மாலவிக்கும் கொடுங்கம்மா napkins.
ஆ ஓகே ஓகே. ஆ பிள்ளைண்ட என்ன வண்டினது?
Caramel ice cream.
ஆ காட்டுங்கோ.
Mm.
Sunday school Sunday.
வடிவா இருக்கு. டேய் காலநிலை நெக்ஸ்ட் லெவல் என்ன எங்களுக்கு என்ன
இந்த தேர்ட்டி ஃபோர் இப்போ.
தேர்ட்டி ஃபோர் கை ஹீட்.
This is Canada.
கனடாவில் வின்டரும் அப்படி சம்மரும் அப்படி. தெரியாது எனக்கு.
கனங்கட்டி இங்க வாங்க காட்டுறேன்.
ஆ
இங்க பாருங்க.
சாக்கில கட்டி வச்சிருக்கா.
இந்தியா அப்படிதான் ரெண்டு பேரும் யாரோ ஓப்பன் பண்ணி போட்டு போயிருக்கணும். சீத பனங்கட்டி இப்படிதான் இருக்கிறது.
ஓ my God, பணம் கட்டியாம் அது.
இது வந்து அந்த ஒரிஜினல் அவங்களோட கரும்பு
ஆ இந்த கடைக்குள்ளே போனால் சரி காருக்குள்ளே சும்மா தானே இருக்கிறேன்னு சொல்லி போட்டு சரி போவோம்ன்னுட்டு சாந்தி அக்காவோட சேர்ந்து நானும் போனேன். நான் இதுக்குள்ளே தான் நாங்கள் சமோசா வாங்கினாங்கள். இந்தியன் கடை உண்டு இது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லியா நிறைய பொ பொருட்கள் இருந்தது. எங்களுக்கு இதுகளை பாத்திரங்கள் எல்லாத்தையும் பார்த்தால் பார்க்க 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 சொல்லியே இருக்கும். வீட்டில் எவ்வளவுதான் இருந்தாலும் அதே மாதிரி இருந்தால் கூட இன்னொருக்கா போய் அதை பார்த்து அதை எடுத்து பார்த்துட்டு வர்றது தான் வழமை. அந்த வகையில் பாருங்க சட்டியல் முட்டியல் கோப்பியல்னு சொல்லி ஒரு தொகை சாமான் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து கொண்டு நாங்கள் ரசித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். கொஸ்கோவில் கொஸ்கோவில் ரெண்டு நான் பத்து ரூபா.
Ninety nine nine nine
Yeah ninety nine nineteen ninety nine.
ஒன்று மூடியோட இருக்கும்.
ஓ ஓ இங்கே பாருங்கோ.
மத்து மோர் கரைக்கிறது.
ஓ ஆனால் இப்படி இருக்குது. அந்த மற்ற கொஞ்சம் பூ மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஓ, இதுக்குள்ள கறி ஊற்றி வைக்கலாம் என்ன?
ம் ம்
இது அந்த சாப்பாடு இந்தியன் கடையில் வைக்கிறவை என்ன?
வெப்பினம் முடிஞ்சா ஃபிஃப்டீன் டாலர்.
ஓ, உரல் இங்கே பாருங்கோ.
அதைத்தான் சொல்றேன். மர உரலும் இருக்கு, கனி உரலும் இருக்கு, எல்லா சைஸ்லயும் இருக்கு. பானை வேறங்கோ. நாங்க மோர் இருக்க வீடியோ போட்டேன்னு இப்படி ஒரு பானையில தானே பார்த்தீங்களா?
ஆ இல்லை, நான் பார்த்துருப்பேன், ஞாபகம் இல்லாமல் கிடக்குது.
பாருங்க. ஒந்தி
ஃபோர்ட்டி டாலர்ஸ் ஆம் இந்த உரல். Oh my God, look at this. இப்படியே நாங்கள் வெளியில் போவோம். நாங்கள் வந்து இப்போ சமோசா வாங்கிக்கொண்டேன் என்ன இந்தியன் கடையில்.
பக்கோடா பக் பவோடாமா இருக்காது. இது வெஜ்ஜி பக்கோடா, கீரை போட்டது, சொஃப்டா இருக்கும்.
ஆ நான் அங்கே போய் காட்டுறேன். நானும் வேண்டினதை பார்க்கல. என்னடா கடையில் எக்ஸைட்டிங்கான நிறைய திங்ஸ் இருந்தது, அதை போய் ஆவண்டு பார்த்து கொண்டுட்டேன். என்ன வித்தியாசமா இருந்தது. அப்போ அதுகளை பார்த்து அப்படியே நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ எங்கே நிற்கிறோம்?
பிராம்டன்ல இந்த மக்வீன் ட்ரைவ் கண்ட்ரி சைட்டில்
பிராம்டன்ல தான் நிற்கிறோம். கண்ட்ரி சைட் வீடுகள் எல்லாம் வித்தியாசமான வீடுகள். பாருங்க, யாருக்கோ வெட்டிங் நடந்திருக்காம். பாருங்க இப்படி இருக்குன்னு. இப்படித்தான் நீங்க கூடாரமா வச்சு வெட்டிங் கதிரிகள் எல்லாம் உள்ளுக்கு போட்டு மேசையெல்லாம் போட்டு நடக்கிறது.
போய் டீ குடிக்க போறோம். இந்த வாங்கின சமோசாவையும்
பிராம்டனின் வீடுகளின் அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பரா இருக்கு வீடுகள். கொஞ்சம் ஸ்லோவா, இன்னும் ஸ்லோவா விடுவோம். இங்க பாருங்க எப்படி வீடுகள் இருக்குண்டு, அந்த மாதிரி இருக்குது. என்ன பாம் ட்ரீ எல்லாம் வச்சு சூப்பரா இருக்கு. என்ன
ஆம்ட்ரி ஆர்டிஃபிஷியல்
ஆ ஓ, இந்த வீடு போ சேல் போட் we can buy.
பாருங்க. அந்த லீவ்ஸை பாருங்க.
எனக்கு வீடு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
ஃபைவ் சிக்ஸ் மில்லியன்.
பார்த்துட்டு ஆ
இந்த வீடும் for sale. This is
எல்லா வீடுகளும் இதுக்குள்ள கொஞ்சம் கூட சேல்கள் போட்டிருக்கு. ஆனா எல்லாமே அந்த எஸ்டேட் ஹவுஸ்கள் மாதிரி. என்ன பெரிய பெரிய வீடுகள், பெரிய காணி, நல்ல வடிவான மெயின்டெனன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி இருக்குது.
yeah.
நீங்கள் இப்ப பார்த்து கொண்டிருக்கிறது ரிச்சஸ்ட் கம்யூனிட்டி இன் கனடா. அங்கதான் நின்று கொண்டிருக்கிறோம் பிராம்டன்ல. இந்தியாவில் இருக்கிற ஆக்கள் தான் கூட இருக்கணும். என்ன
இல்ல ஒன்று ஸ்ரீலங்கா தமிழாக்கள்.
ஆ ஆ ப்ரௌட் டு பி.
இல்ல
வீட்டை வந்தாச்சு. இப்போ நாங்கள் சொன்னாங்க தான் நீ டீ குடிக்க போகிறோம்ண்டு டீயை ஊற்றி வச்சுட்டு நாங்கள் வந்து முன்னுக்கு கொஞ்சம் தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்தை தான் பார்த்து மரக்கறி பிடுங்க போகிறோம். வாங்கோ.
என்னண்டு? ஆ, கத்தியால வெட்டி இருக்கு.
ஐயா
பூசணிக்காய்.
மண் மண்
பூசணிக்காயில பல விதங்கள் இருக்குது. இது வந்து ஒரு விதமான பூசணிக்காய். பால் கறி வைக்கலாமாம்.
இது லைக் சுரக்கா மாதிரி, எங்களோட ஊர் பூசணிக்காய் மாதிரி இல்லை, சுரக்கா மாதிரி இருக்குது.
ஓ, பாஸ்கெட்டுக்கு வைக்க இடம் இல்லை, வெளியில் வைப்போம். பேக் வேணும், பேக்.
வெளியில வைங்க. இதுல பேக் தாரேன்.
ஓ, எனக்கு பழுத்த மிளகாயில் இதை அரைக்க விருப்பம்.
சம்ப கொஞ்சம்
சம்பல். ஓகே, மோதகம் மாதிரி தக்காளி பழம்.
அந்த கட்டர் எடுத்து.
இப்போ பிடுங்க கூடாது, அது பெருசா வரும்.
இது என்ன முத்து இல்லை,
ஓ
இதுல ஒன்று இருக்குது. கணக்கா இந்த முறை மழை தானே சரியான ஹெவி.
ஓ
பூவெல்லாம் முதல் வந்தது கொட்டிட்டுது. இதுக்குள்ள கொஞ்சம் பீன்ஸ்
சரி,
இந்தா கொஞ்சம் விழுந்து போச்சு. அந்த பர்பிளோட இதுவும் சேர்த்து சமைக்கலாம். வெள்ளை தான் சமைக்கலாம்.
ஆ ஓகே. ஆ, வெள்ளை புறும்பா சமைக்கிறதா?
அதை பால் கறி
ஆ ஓகே ஓகே.
பழுத்து விழுந்து விழுந்துருக்கு.
வேற ஒன்றும் பழுத்தது
அம்மா, இது உங்களோட ஃபோன் அடி அடி.
நீங்கள் கட் பண்ண இல்லையா?
பாபு, அது மாறி அமர்த்துப்பட்டு போச்சு. பொக்கெட்டு கைது கொஞ்சம் வளரட்டும்.
இது இந்த சைஸ். ஆனால் நான் காய்க்கிறேன். நாங்கள் கை
இது என்ன? இது பூக்கண்டா?
This is my A T V side by side.
Mm-hmm. It looks so cool.
You can show everyone inside.
அது அப்புறம் தான் நான்
வாட்ஸ்அப்புக்கு போட்டால்.
டுவெண்ட்டி ஃபோர் செவன் நாங்கள் சாப்பிடல, களைச்சு போனோம். வேணா சாப்பாட்டை மட்டும் காட்டுறதுன்னு நினைக்க வேண்டாம், அப்படி இல்லை, நாங்கள் களைச்சு போனோம். வேணா நானும் சமோசாவும் சமோசாவும் பகோடாவும் சாப்பிட்டுட்டு நான் வீட்டை போவேன் வெனிஸ்வில்லுக்கு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு அழகான காணொலியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.